வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து வெளிநாடு சென்றிருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சியில வந்து முன்னாள் கௌரவ நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் அவர்கள் வந்து வடக்கு மாகாண தேர்தலில் வந்து போட்டியிட போவதாகவும் தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம சில யூடியூபர்ஸ் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து என்ன சொல்றது, ஏதோ ஒரு நக்கல் தன்மையோட சில பேச்சுக்களை முன்னெடுக்கிற சில வீடியோக்களை பார்த்திருந்தேன். அது சம்பந்தமான வீடியோவாக இந்த வீடியோ அமையும். நிச்சயமாக யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஊசி கட்சியில வந்து கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் அவர்கள் வந்து வடக்கு மாகாண தேர்தல், இப்ப நடக்க போற வடக்கு மாகாண தேர்தலில் வந்து ஊசி கட்சி சார்பாக ஒரு வேட்பாளராக போட்டியிட இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. நிச்சயமாக ஏற்கனவே இந்த தகவல் என்ன சொல்றது, இரண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் ஏற்கனவே இது நாங்களும் கேள்வி கேட்டோம். அந்த கட்சி சார்பாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக அநேகமான இடங்கள்ல வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லியிருக்காரு. ஆனா அவர் அது சம்பந்தமான என்ன உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவுமே சொல்லல. நிச்சயமாக இப்ப வந்து சமூகத்துல ஒரு பேசும் பொருளா இருக்கு. என்ன சொல்றது, கௌரவ முன்னாள் என்ன சொல்றது நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் அவர்கள் வந்து ஊசி கட்சியில வந்து போட்டியிட போவதாகவும், அதாவது என்ன பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வடக்கு மாகாண தேர்தலில் வந்து ஊசி கட்சி சார்பாக போட்டியிட போவதாகவும் தகவல் வெளியா இருக்கு. அப்படின்னு சொன்னா ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருந்தாருன்னு சொன்னா, அப்படி இளஞ்செழியன் அவர்கள் வந்து எங்களுடைய கட்சி சார்பாக போட்டியிட்டால் வந்து அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்துட்டு தான் வந்து ஒரு தலைவராக இருந்து கொண்டு கட்சியை வழிநடத்த இருப்பதாக ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து அப்படி என்ன சொல்றது, இரண்டு தரப்புக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்றதா, பேச்சுவார்த்தை நடைபெற்றா இளஞ்செழியன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். அதன் நிலையில வந்து நிச்சயமாக இப்பயே பேச துவங்கிட்டாங்க. கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் இளஞ்செழியன் அவர்கள் வந்து ஊசி கட்சி சார்பாக வந்து போட்டியிட போறாரு. என்ன சொல்றது, வடக்கு மாகாண தேர்தலில் வந்து அவர் தான் இனி அடுத்த முதலமைச்சர்னு சொல்லி என்ன சொல்றது, மிக ஒரு உண்மையாவே இது சமூகத்துல இப்ப முண்டைக்கு நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு செய்யணும். மக்கள் மத்தியில இது வந்து மெது மெதுவா இது உண்மைத்தன்மைன்னு தெரியல, ஆனா பரவ வழிகிட்டு இருக்கு. இப்ப என்னன்னு சொன்னா இளஞ்செழியன் அவர்கள் வந்து ஊசி கட்சி சார்பாக வந்து வடக்கு மாகாண தேர்தலில் வந்து போட்டியிட போறாருன்னு சொல்லி நிச்சயமாக இதுல உண்மைத்தன்மை ரெண்டு தரப்புல இருந்து அறிவிக்கப்பட்டா மாத்திரம்தான் ஒரு என்ன சொல்றது இது உண்மைன்னு சொல்லி நாங்கள் உறுதிப்படுத்தி சொல்ல முடியும். இந்த தகவல் வந்து இப்ப கசிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் உங்களோட வந்து ஆலோசனை நடத்துற விதமாக தான் இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். நிச்சயமாக நடைபெற்றால், இவ்வாறான ஒரு செயற்பாடுகள் நடைபெற்றால் வரவேற்கக்கூடியதாக இருக்கும். என்ன சொல்றது, கௌரவ முன்னாள் நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் வந்து எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் வந்து முதலமைச்சராக வந்தால் எங்களுக்கும் உண்மையாகவே ஒரு வரவேற்கக்கூடிய மாதிரி இருக்கும், எங்களுக்கும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியா இருக்கும். அந்த செய்தி ஒபிசியலாக வரும் பட்சத்தில் வந்து நாங்கள் உடனே உங்களுடைய பகிர்ந்து கொள்வோம். நிச்சயமாக அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஏதோ ஒரு நாட்டுக்கு சென்றிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. அதுவும் ஐரோப்பிய நாடுகளில் ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. அதுல வந்து உண்மைத்தன்மை உண்மையாகவே அவர் அறிவிச்சிருக்கார், நான் வந்து ஒரு நாட்டுக்கு போக போறேன், எனக்கு அதுக்கான விசா கிடைச்சிட்டேன்னு சொல்லி அவர் தன்னுடைய என்ன சொல்றது யூடியூப் தளத்துல வந்து அறிவிச்சிருக்காரு. ஆனா இந்த நாடுன்னு சொல்லல, நிச்சயமாக ஏதோ ஒரு நாட்டுக்கு அவர் வந்து இறங்கியிருக்காருன்னு சொல்லி தான் தகவல் வெளியா இருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு, எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையில் வந்து கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் இருந்திருந்தாரு. ஆனா சமூகத்துல வந்து வேற வேற பேச்சுகள் இருந்தது. அவர் வந்து பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்காரு, அவருக்கு என்னென்ன நிபந்தனைகள் வழங்கப்பட்டிருக்கு, அப்படி இப்படி எல்லாம் அவர் மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டது. இல்லை அவர் வந்து இனி கொஞ்ச காலத்துக்கு வந்து என்ன சொல்றது ஹெல்பிங் வீடியோக்கள் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கருத்துக்கள் வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில வந்து நாங்களும் அந்த செய்திகளை என்ன சொல்றது பிணையில விடப்பட்டதுன்னு சொல்லி நாங்கள் சொல்லினோம். ஆனா ஒரு பிணையில விடப்பட்ட ஒரு நபர் வந்து விசா எடுத்து வெளிநாடு போறதுன்றது சிரமமானது, சட்டத்துல அந்த இடம் இல்லை. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா முழுமையாக எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து நீதிமன்றத்தால விடுதலை செய்யப்பட்டிருக்கார். அப்படி செய்யப்பட்டா மாத்திரம்தான் அவர் வெளிநாடு செல்ல முடியும். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு எந்த வழக்கும் இல்லை, அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தான் நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கார். ஓகே, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய அடுத்த கட்ட அவருடைய வாழ்க்கைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். அவர் அடுத்தடுத்து என்ன சொல்றது அவருடைய வாழ்க்கையின் அடுத்தடுத்த படிகளை முன்னேறி போறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். மற்றது என்ன சொன்னா இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து நேற்று நீதிமன்றம் சென்றிருந்தார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவருடைய MP பதவி நீக்கம் தொடர்பான வழக்கொன்று நேற்று கொழும்புல நடைபெற்றது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து அங்கே சென்றிருக்கும் பொழுது வந்து அவர் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செஞ்சுட்டு தான் போவார். அது அவருடைய வழமை. அடிப்படையில் வந்து அவர் செய்துட்டு போனது அடிப்படையில் லைவ் வந்திருப்பார். லைவ்ல போனது அடிப்படையில் வந்து சில யூடியூபர்ஸ் வந்து அவரை வந்து இழிவுபடுத்தும் விதமாக வந்து அவர் பதட்டப்படுறாரு, அவருக்கே விளங்கிட்டு MP பதவி போக போகுது, அதன் அடிப்படையில் வந்து ஏதோ இன்னொன்று பேசணும், அது ஏதோ ஒன்று பேசணும்னு சொல்லி மாறி மாறி தடுமாறி பேசுறாருன்னு சொல்லி என்ன சொல்றது சில யூடியூபர்ஸ் வந்து அவர் மீது விமர்சனங்களை வைக்க முற்படுறாங்க. நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து எதுக்குமே பயந்தவர் கிடையாது. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு உதாரணங்கள் ஏற்கப்பட்டது நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் வளமையா வந்து இந்த சோசியல் மீடியாவில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறவர். அடிப்படையில் வந்து தன்னுடைய விடயங்கள் தொடர்பாக அப்டேட் பண்ணி கொள்வார். நம்ம வந்து வியூவர்ஸ் இல்லை, கண்டென்ட் இல்லைன்றதுக்காக என்ன சொல்றது, டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய போட்டோவையும் போட்டுட்டு நம்ம இன்னொரு ஆளுடைய போட்டோவையும் போட்டுட்டு நம்ம வந்து வியூவர்ஸுக்காக சும்மா நாலு விஷயத்தை அலட்டணுமென்றதுக்காக அலட்டக்கூடாது. ஒரு உண்மையாகவே நீங்கள் கதைக்கிற விடயத்தில் வந்து கரெக்டாக அது ஒரு கண்டென்ட்டோ இல்லை ஒரு செய்தியோ இருந்தால் மட்டும் பேசுங்க. இது அது சம்மந்தமாக எதுவுமே இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து மொட்டையாக அவர் பயந்துட்டாரு, அவர் வந்து தான் பதவி போக போகுதுன்னு சொன்னதுக்காக வீடியோக்குள்ள வந்து வந்து பதட்டத்தில் பேசுறாருன்னு சொல்லி சொல்றது. அது மட்டும் இல்லை, சிலர் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க என்னன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து என்ன சொல்றது, இப்படி வழக்கு நடக்குது, எனக்கு வழக்கு காசு வேணும்னு சொல்லி காசை சேர்க்க முற்படுறாரு, வெளிநாடுகளில் வந்து காசை வசூல் பண்ண முற்படுறாருன்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறாங்க. நான் தெளிவான சொல்றேன், காசு இருக்கிற ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள் அவர்கள் விரும்பித்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து அவங்களோட பொக்கெட்டுக்கு கை வச்சு எடுக்கல, தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. கொடுக்குறவங்களுக்கும் நல்ல அறிவு இருக்கு, வேண்டவருக்கும் நல்ல அறிவு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அவர் என்னத்துக்காக வேண்டன்னு சொல்லி அவர் ஓப்பனாக சொல்லித்தான் வேண்டார். இப்போ யாரையுமே ஏமாத்தி ஒரு காசு வேண்டியது, எனக்கு காசு வேணும்னா அவர் நேரடியாக கேட்பார். இப்படி எனக்கு MP பதவி போக போகுது, எனக்கு இந்த வழக்கு இருக்குன்னு சொல்லி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து தனக்கு என்ன தேவை என்றாலும் நேரடியாக கேட்கிற ஒரு குணம் கொண்டவர். அதன் அடிப்படையில் வந்து அவரை வந்து விமர்சிக்கணும், நம்ம வந்து வியூவர்ஸ் எடுக்கணும், கண்டென்ட் எடுக்கணும். அவரை வச்சு நல்ல கண்டென்ட் போடுற யூடியூபரும் இருக்காங்க, தப்பா போடுற யூடியூபர்ஸும் நல்ல கண்டென்ட் போடுறாங்க. என்னன்னு சொன்னா அவங்க வந்து நேர்மையான என்ன சொல்றது, நடுநிலைமையான யூடியூபர்ஸும் இருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு எதிராக பேசினா கூட அவங்க ஒவ்வொரு என்ன சொல்றது எடுத்து வைக்கிற ஒவ்வொரு கருத்துக்களும் உண்மையாவே திறன்பட இருக்கு. அவ்வாறான யூடியூபர்ஸும் இருக்கிறாங்க. அவங்களையும் நாங்கள் வந்து மட்டம் தட்ட முடியாது. ஏன்னா நல்ல யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. அவரை விமர்சிச்சா கூட அவங்க ஒரு நல்ல யூடியூபர்ஸும் இருக்கிறாங்க. அது அடிப்படையில் வந்து நல்ல கண்டென்ட்டோட நல்ல கருத்துக்களை முன் வச்சு அந்த கருத்துக்களை யாருமே ஏற்றுக்கொள்வாங்க நிச்சயமாக. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க நாங்கள் முற்பட்டு நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.